இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்த அபிஷேக ஜெபம். கட்டுகளை உடைக்கும் ஜெபம். இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் வார்த்தையினாலும் இயேசுவின் பரிசுத்த இரத்தத்தினாலும் தீய சக்திகளின் கட்டுகளை உடைத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து என்னை மறைத்து கொள்ளும். இயேசுவே, உமது சிறகுகளால் என்னை மூடிக்கொள்ளும். இயேசுவே, உமது தூய ஆவியால் என்னை மறைத்து கொள்ளும். உமது தேவ தூதர்கள் என்னை சுற்றி காவல் புரியும்படி கட்டளையிட்டருளும். ஆமேன். இயேசுவே, உமது நாமத்தினால் என்னிடம் உள்ள எல்லா தீமைகளையும், வெறுப்பின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, அகங்காரத்தின் ஆவி, இன்னும் உமக்கு விருப்பம் இல்லாதது எதுவோ அனைத்தையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவே, உமது நாமத்தினால் கட்டி, இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தால் சுட்டெரித்தருளும். ஆமேன். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தால் என்னை அபிஷேகம் செய்யும். ஆமேன்.